ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிராமே பிரபுத்ய விபுதா ஸ்வகுரூன் பிரணம்ய ராமானுஜாய நம இத்ய சக்ருத் ப்ருவாணாஹ அஷ்டாக்ஷரம் சச்சரமம் த்வயமுச்சரந்தி ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். நன்கு படித்தவர்களும் எழுந்துவிட்டனர். தங்களது ஆசானுக்கு செலுத்த வேண்டிய மரியாதைகளை செலுத்திவிட்டு இங்கு வந்து ராமானுஜாய நமக என்று கூறியபடி நிற்கிறார்கள். மேலும் சிலர் அஷ்டாட்சரம், சரமஸ்லோகம், துவயம் ஆகியவற்றை உச்சரித்தபடி நிற்கின்றனர். ராமானுஜரே எழுவீராக, உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.